ரசூலாங்க சொன்னாங்க, ரசூலாங்கிட்ட பார்த்து அன ததாவா, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நாங்க வந்து மருத்துவம் செய்து கொள்ளவா, மருந்து பார்க்கவா அப்படின்னு கேட்டாங்க. அவர் ரசூலா ததாவு யா இபாதல்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களே மருத்துவம் செய்யுங்க, நிவாரணம் பாருங்க, மருந்து எடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல எந்த நோய் இறக்கினாலும் அதற்கு ஒரு நிவாரணத்தை என்ன செய்திருக்கிறான், இறக்கி வைத்திருக்கிறான். எந்த நோயை இறக்கினாலும் அதற்கு ஒரு நிவாரணத்தை அல்லாஹ் தாலா இறக்கி வைத்திருக்கிறான் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப நோய்க்கு நிவாரணம் இந்த உலகத்துல உண்டு. எந்த நோயாக இருந்தாலும் அதற்கு ஒரு நிவாரணம் உண்டு. அரஃபஹு மன் அரஃபஹு வ ஜஹிலஹு மன் ஜஹிலஹு, தெரிஞ்சவருக்கு தெரிஞ்சிரும், தெரியாதவருக்கு தெரியாதாண்டாங்க ரசூலாங்க. ஆனா மருந்து உண்டு என்ன செய்கிற இந்த உலகத்துல உண்டு என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எந்த நோய்க்கும் மருந்து உண்டு. அப்ப அதனால மருந்து செய்யுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மருந்து செய்யுங்க. மருத்துவம் என்ற பகுதியில உள்ள மைனஸ் அதெல்லாம் ஒரு பகுதி. ரைட்டா? இன்றைக்கு மருத்துவ உலகத்தில் உள்ள போட்டி, எலோபதி, ஹோமியோபதி, எக்யூபஞ்சர், எக்யூப்ரெஷர் உள்ள போட்டியும் பொறாமையும் ஆகணும் இல்லை. அதாவது நீங்க வந்து ஹோமியோபதியில போய் மருந்து எடுத்துட்டீங்க, எலோபதி டாக்டர் போங்க, அவன்கிட்டயே போனீங்க, நோய் அதிகரிக்கிறதுக்கு காரணமே அவன் தான்றாங்க. மருத்துவம் அது வந்து இன்றைக்கு உலகத்துல அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவம். ஆனா அவன்கிட்ட போய் இங்க போனா நீங்க அவன்கிட்ட போனதுதான் காரணம்ன்றாங்க. இவங்கள்ட்ட போயிட்டு அவங்கள்ட்ட போனா என்ன சொல்றாங்க, நீ அந்த டேப்லெட்டை தொடர்ந்து குடிச்சு வந்தீங்களா அதான் டபுள் ஆகிறதுக்கு காரணம்ன்றா இவன். அப்ப மக்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகி, ஆனா மருத்துவ உலகத்தை அங்கீகரிச்சு வச்சிருக்கு, மருத்துவ உலகம் எல்லாத்தையும் அங்கீகரிச்சிருக்கு. ஆனா என்னது இப்படி சொல்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த பகுதி வேறு, ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல தேர்ந்தெடுக்கணும், அதுல சரியானத்துக்கு போறதுன்ற பகுதி வேறு. ஆனா மருந்து செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சொன்னார்கள். ததாவோ யா இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களே மருந்து செய்யுங்க. சஹாபாக்கள் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதர் வந்து கஷ்டப்பட்டு கண்டிக்கிறார். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அலா ததுஉ லஹு தபீபன், டாக்டரை கூப்பிடுங்கன்னாங்க, ஒரு வைத்தியர் அவருக்கு கூப்பிடுங்கன்னாங்க. அல்லாஹ்வின் தூதரே நாங்க மருந்து செய்யறதா அப்படின்னு கேட்டாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னது மருந்து செய்யுங்க, அல்லாஹ் தஆலா எந்த நோயை இறக்கினாலும் அதுக்கு ஒரு மருந்து இறக்கிக்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக அன்புள்ள சகோதரர்களே, மருத்துவம் எந்த அளவுக்கு நபிகள் சொல்கிறார், மன் ததப்பப, யாரு வைத்தியம் செஞ்சு, வைத்தியம் வலம் யுஅரஃப் மின்ஹு திப்புன், வைத்தியம் அவருக்கு தெரியாது, ஆனா ஒரு ஆளுக்கு வைத்தியம் செய்யும் நினைக்கிறான் நல்ல ஒரு விஷயத்துக்காக, தெரிஞ்ச வைத்தியம் தெரியாத ஒரு பேப்பர் பார்த்தான்னு வைங்களேன், பேப்பர் பார்த்துட்டு இந்த வழிமுறையை கடைபிடித்தால் இது போயிரும் நிலை அப்படி வரும் தானே, ஒரு அதோட இதை கலந்து இதோட குடுங்கன்னு சொல்லி ஒரு பகுதி வந்துட்டேன்னு வைங்க, ஒரு ஆள் பார்க்கறாரு இந்த டைம் நீங்க இது தொடர்ந்து குடிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லி ஏதாவது நடந்தால் இவருக்கு குற்றம் செய்ததற்குரிய தண்டனை உண்டு ரசூலுல்லாஹ். ஒரு மனிதனுக்கு பாதிக்க கல ஒரு இப்படி செஞ்சு கண் போயிட்டேன்னு வைங்க, கண் போனா என்ன சட்டம், கண் எடுக்கணும் தானே, அதை எடுப்ப வேண்டாம் ரசூலுல்லாஹ். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மருத்துவம் தெரியாம மருத்துவம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். நபி ஒரு டாக்டர் வராரு, அல்லாஹ்வின் தூதரே நாங்க மருத்துவம் செய்றோம், அதற்காக வேண்டி தவளையிலிருந்து என்ன செய்றோம், நாங்க மருந்து யூஸ் பண்றோம், அதுக்காக வேண்டி தவளைகளை கொல்லவான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, லா தக்துலு தஃபாதியா. நபி அவர்கள் அதாவது நஹா அன் கத்லில் லிஃப்தா, தவளைகளை கொல்வதை நபிகள் தடை செய்தார்கள். ஆனா இன்றைக்கு லெப்ல முதலா உசுரோட வச்சு ஆய்வு செய்யறது தவளையை தான். தவளையை தான் அப்படி பிடிச்சி வச்சு அது உயிரோட துடிச்சிக்கின்றீங்க, ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரைட்டா? தவளை தான் இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹ் அங்க சொன்னா அதை கொல்ல வேணாம், மருத்துவத்திற்காக வேண்டி அதை கொல்ல வேண்டாம். இதை சொன்ன உடனேயே தவளை இல்லாம மருத்துவமா, ரசூலுல்லாஹ் மருத்துவத்துக்கு எதிராக பேசிட்டாங்களாண்டி, தவளை இல்லாட்டி மருத்துவமே செய்யலான்னு யார் சொன்னது? அது இல்லாட்டி ஒன்றுமே கண்டுபிடிக்கலான்னு யார் சொன்னது? அவன் ஒரு வழிமுறையை வச்சுக்கிறான், அவ்வளவுதான். ரசூலுல்லாஹ் அதை தடை செய்தான்னு பார்க்கலாம். மருத்துவத்தையும் சொல்லி மருத்துவத்தில சில ஒழுங்கு விதிமுறைகளை ரசூலுல்லாஹ் என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கொள்ளணும் என்று சொன்னால், இன்னொரு செய்தியை பாருங்க, முஸ்லீம்ல வர புகார்ல வரக்கூடிய செய்தி, அலைக்கும் பில் ஊதில் ஹிந்தி, இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு குச்சி, அதை நீங்கள் பயன்படுத்துங்க நாங்க ரசூலுல்லாஹ். புகாரி முஸ்லீம்ல வருது. ஃபஇன்ன ஃபீஹி சபஅத அஷ்ஃபியா, அதிலே 7 விதமான மருந்துகள் இருக்கின்றன அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். இது என்ன குச்சி அப்படி என்பதுல கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. சிலர் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு இதுல போடுறாங்க, அது எப்படி எனக்கு சொல்றேன்னு விளங்கல. ஆனால் அன்றைய ஜாகிலிய மக்களிடத்தில் பிரபல்யமாக இருந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய ஒரு ஊத், ஒரு குச்சி, அதை அரைச்சி என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அதை கொடுத்தால் அதுல வந்து 7 விதமான மருந்து என்ன செய்கிறது இருக்கிறது என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மருத்துவ முறைகள், மருத்துவ விஷயங்கள், மருத்துவ வழிகாட்டல்கள் இதெல்லாம் என்ன செய்யுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்திகள். இப்ப என்ன நான் சொல்ல வருகிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்த வழிகாட்டல்கள் என்னவென்றால், மருந்து செய்ய, நோய் நிவாரணம் தேடுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரம் நம்ம இந்த காய்ச்சல், தலைவலி, தொட்டது பிடிச்சதுக்கெல்லாம் மருந்து செய்யறோமே, அதை இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்யல, சொல்லல. காய்ச்சல் விஷயத்தில் நபித்தோழர்களுடைய வழிமுறை நீங்க பாத்தீங்கன்னா பொறுமைதான். காய்ச்சல் வந்து ஒரு எல்லையை தாண்டும், ஒரு சீரியஸான நிலைக்கான அடையாளம் என்று போகின்ற வரைக்கும் அவர் பொறுமையாக இருப்பதுதான் அவருக்கு நல்லது. இன்னும் சொல்ல போனால் இன்றைய மருத்துவ உலகில் சில ட்ரீட்மெண்ட்டுக்காக காய்ச்சலை ஏத்துறாங்க, விளங்கிட்டா? ஏன்னு சொன்னால் மருந்து போய் அடைய முடியாத இடங்களுக்கெல்லாம் சூடு போய் குணமாக்கிரும். ஹீட் தானே, இது போய் என்ன செஞ்சிடும், அந்த குணத்தை உண்டாக்கி விடும். ஒரு அசுத்தம் இருக்கிற அதை போக்குறதுக்குரிய உடம்பு ரியாக்ட் பண்ணுதுன்றா அது காரணம் என்ன, அந்த சூட்டின் மூலம் அந்த அதாவது எதையெல்லாம் சளி மூலம் அனுப்ப முடியாத அதை சூட்டின் மூலம் அனுப்புறதானே காய்ச்சல். அது எங்கெங்கெல்லாம் போகுமோ அந்த இடத்துக்கு மருந்தால எஃபெக்ட் பண்ண முடியாத இடங்களுக்கு அது போகும். அதனால காய்ச்சல் என்ன செய்யறாங்க, சில சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துகிறார்கள் என்பதை பார்க்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காய்ச்சல் என்பது இறைவன் புறத்திலிருந்து மூமின்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ரஹ்மத் என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ப செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தாலா நோய்களை எமக்கு ஏற்படுத்துவதெல்லாம் ஆரோக்கியத்துக்கான ஒரு சேஞ்சாக இருக்கலாம், ஆரோக்கியத்துக்கான ஒரு சேஞ்சாக இருக்கலாம். நம்ம வந்து என்ன செய்யறோம், அதாவது குளிர்காலத்திலிருந்து சூட்டு காலத்துக்கு மாறுறோம், சூட்டு காலத்திலிருந்து குளிர்காலத்துக்கு மாறுறோம். உடம்பு ஒரு தயார் நிலைக்காகிற ஒரு சந்தர்ப்பமாக இருக்கலாம். எனவே காய்ச்சல் தலைவலிகள் என்று வருகிற நேரத்திலேயே மருந்தெடுக்க ரசூலா மருந்தெடுக்க சொல்லுகிறாங்க வந்தா ஓடுறதுன்றது இஸ்லாம் சொன்ன வழிமுறை அல்ல. நமக்கு அழிவு அல்லதுனால பிரச்சனை இருக்கிறது என்கின்ற அடைப்புல ஒரு அடையாளம் வந்தாலே தவிர. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திகள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு மருந்து எடுங்க, மருந்தை பாவிங்க, மருந்தை யூஸ் பண்ணுங்கன்னு சொன்ன செய்திகள். ஆனால் ஒரு விஷயத்தை சொல்லி நான் இந்த இடத்துல முடிக்கிறேன். ரசூலுல்லாஹ் மிகவும் வலியுறுத்தி சொன்னது என்னண்டா, நோய் நிவாரணம், நோய் குணம் யாருடைய கையில் இருக்கிறேன்டா, ஏற்படுத்தியவன் கையில தான் இருக்குது. யார் நோயை ஏற்படுத்தினானோ அவனது கையில் தான் குணமளித்தல் இருக்கிறது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்த ஒரு துஆ தான், அல்லாஹும்ம ரப்பன் நாஸ், மக்களுடைய இறைவனே, அத்ஹிபில் பஸ், கஷ்டத்தை போக்கிவிடு, கஷ்டத்தை போக்கிவிடு, இஷ்ஃபி அன்த ஷாஃபி, நோயை குணமாக்கு, நீதான் நோய் நிவாரணம் தரக்கூடியவன், நோய்க்கு நிவாரணம் தரக்கூடியவன் நீதான். லா ஷிஃபா இல்லா ஷிஃபா, உனது நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் கிடையாது. ஷிஃபா லா யுகாதிரு சக்கமா, நீ வந்து எனக்கு நோய் நிவாரணம் செய்ய வேண்டும், எந்த நோயை விடாத அமைப்பில் ஒரு நிவாரணத்தை எனக்கு என்னது தாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அத்ஹிபில் பஅஸ இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉ ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது நம்ம சுருக்கமா அல்லாஹும்ம இஷ்ஃபி அன்த ஷாஃபி, அல்லாஹும்ம இஷ்ஃபி அன்த ஷாஃபி, இப்படி நம்ம என்ன செய்யலாம், துஆ கேட்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வராரு, முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. ஒரு இடத்துல எனக்கு வருத்தமாக, தொடர்ந்து வருத்தமாக இருக்குது, கஷ்டமா இருக்குன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் வழிகாட்டினவங்க, மருந்தெடுங்கன்னு வழிகாட்டினவங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எப்படின்னா, தா யதக அலல்லதி யஅலம் மின் ஜஸதிக், உங்களோட வேதனை எங்களுக்கு வருதோ அங்க உங்களோட கையை வைங்க, எங்க உங்களுக்கு வந்து அந்த வருத்தம் வருதோ அந்த இடத்துல உங்களோட கையை வையுங்கள். வகுல் பிஸ்மில்லாஹ் தலாசன், பிஸ்மில்லா அல்லாஹ்வின் பெயரை கொண்டு 3 முறை சொல்லுங்க, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு 3 முறை சொல்லுங்கள். வகுல் சபஅ மர்ராத், 7 முறை சொல்லுங்கள். அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டும் அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை கொண்டும் நான் வந்து பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், எனக்கு என்ன கஷ்டம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறதோ, என்ன வேதனை ஏற்பட்டிருக்கிறதோ, எதை நான் பயப்படுகிறேனோ அவைகளை விட்டும் என்னை நீக்கிவிடு என்று நான் அந்த அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறேன், கேட்கிறேன் என்று சொல்லுங்கள் 7 முறை. ஒன்று பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று 3 முறை சொல்லுதல். அடுத்ததாக அஊது பி இஸ்ஸத்தில் அல்லது அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், இந்த மாதிரி நான் எதை காண்றேனோ எதை பயப்படுகிறேனோ அதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆக்களை நான் அடுத்த வாரம் வருகிற நேரத்தில் நான் எடுத்துக்கிட்டு வரேன். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மத்த ரீதியாக வழிகாட்டியவர்கள் ஒன்றை எங்களுக்கு பதிய வைக்கிறார்கள். நோய் நிவாரணம் இங்கு உள்ள யாரது கரத்திலும் இல்லை. நீங்கள் பார்க்கலாம், கடைசி நிலைமை அடைகிற நேரத்தில் எல்லா டாக்டர்ஸ்மாரும் செய்யக்கூடிய ஒரு உபதேசங்கள்ல உண்டுதான். என்ன, நீங்க எந்த கடவுளை நம்புறீங்களோ அந்த கடவுள்கிட்ட என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், துவா கேட்டுக்கங்க, அழைச்சிக்கங்க, பிரார்த்தனை வணக்கத்தில் ஈடுபட்டுருங்கன்னு சொல்றாங்க. ஏன் அந்த நிமிடத்தில் அவர்கள் அதை விளையாட்டா சொல்லலை. அந்த நிமிடத்துல அவங்களுக்கு விளங்குது இது வந்து கடைசி இடம். அப்படியொரு சந்தர்ப்பம் வந்தாலே தவிர இவர் நிவாரணத்துக்கு என்ன செய்ய மாட்டாரு, வரமாட்டார் என்ற அடிப்படையில் தான் என்ன செய்யறாங்க, அதை சொல்லுகிறார்கள். ஆனா ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கை என்ன இருக்கணும்டா, அற்பமான நோய் குணமாகுவதும் இறைவனின் மூலம்தான், பெரிய நோய்கள் குணமாவதும் இறைவனின் மூலம்தான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, எனது இந்த சுருக்கமான நேரத்துக்குள் முடிந்தவைகளை சொல்லியிருக்கிறேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் தெரிந்த இந்த விஷயங்களை கொண்டு, இந்த நோய் சம்பந்தமான இஸ்லாம் காட்டிய வழிகாட்டல்களை கொண்டு எங்கள் மன உறுதியை வளர்த்து, இதன் மூலம் இஸ்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன எதிர்பார்க்கிறான் என்பதை புரிந்து, உலக வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இது சோதனை களம் என்பதை உணர்ந்து, நம்மளை யார் பார்க்கவில்லை, நம்மளை கவனிக்கவில்லை என்பது போன்ற சிந்தனைகளை விட்டுவிட்டு, இறைவன் என்னை கவனிக்கிறான், என்னை தந்தவன் எனக்கு ஆறுதல் தருகிறான், என்னை தந்தவன் குணப்படுத்த போதுவானவன் என்கின்ற பொறுமையோடு வாழுகின்ற மனப்பான்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.